Sivaganga மாவட்டம் காரைக்குடி பர்மா காலனியில் ஷீரடி சாய் மந்திர் அப்படிங்கிற கோயிலை காரைக்குடியை சேர்ந்த முத்துப்பட்டினத்தில் உள்ளவங்க அண்ணாமலை செட்டியார் கட்டினது இந்த கோயில். அவங்களுக்கு வந்து 12 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. இந்த கோயிலை கட்டி கரெக்டாக முதல் வருஷாபிஷேகம் அன்னைக்கு அவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தை பிறந்தது. அது மெயினாக அந்த கோயிலை கட்டினதுக்கு காரணமே அவங்களுக்கு குழந்தை இல்லை, இதை கட்டினா பிறக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் கட்டினாங்க. இதை கட்டி அந்த குழந்தை பிறந்ததுனால இந்த கோயிலில் நிறையா பேர் வந்து சாமி கும்பிட வர்றாங்க. நிறையா அவங்க வேண்டிக்கிறதெல்லாம் நிறைவேறுது. மெயினாக அந்த கோயிலில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா குழந்தை பிறக்காதவங்க, கல்யாணம் முடியல, அந்த மாதிரி உள்ளவங்க நிறையா பேர் வந்து சாமி கும்பிட்டு இந்த கோயிலில் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கிறனால நிறையா நம்பிக்கையோடு நிறையா பேர் வர்றாங்க.
சாயினடி சரணமடி என்று வந்த வேளை அன்புதனை பொழிந்தாரே பாபா, பேரன்புதனை பொழிந்தாரே பாபா. தேவனடி தாங்கும் முடி ஜோதி ஏற்றும் வேளை தெய்வம் என ஓடி வரும் நாதா, தெய்வம் என ஓடி வரும் நாதா. என்ன நானக்கென்ன இயேசு என்ன பரமாத்மா பிரதிநிதி என்றாயோ? மதம் என்று குலம் என்று வேறுபாடு எதற்கென்று மானிடர்க்கு உணர்த்த வந்தாயோ? ராமன் என்ன அகில் என்ன நானக்கென்ன இயேசு என்ன பரமாத்மா பிரதிநிதி என்றாயோ? மதம் என்று குலம் என்று வேறுபாடு எதற்கென்று மானிடர்க்கு உணர்த்த வந்தாயோ? கொடிய விட்டம் விழுங்கி பாரில் அருள் பொழிந்த தாயோ, இருட்டில் ஒளி விளக்கு போல் நின்றாயோ. இருட்டில் ஒளி விளக்கு போல் நின்றாயோ, இருட்டில் ஒளி விளக்கு போல் நின்றாயோ, இருட்டில் ஒளி விளக்கு போல் நின்றாயோ. வேரழித்து வேதனையை தான் ஒழித்து அருளை அள்ளி தந்ததென்ன நீயோ? சரணாகதி என்றவர்க்கு சத்குருவாய் நீ நின்று அன்பே உன் உலகம் என்றாயோ? வியாதிகளின் வேரழித்து வேதனையை தான் ஒழித்து அருளை அள்ளி தந்ததென்ன நீயோ? சரணாகதி என்றவர்க்கு சத்குருவாய் நீ நின்று அன்பே உன் உலகம் என்றாயோ? பிச்சை ஏற்றுக்கொண்டு உயிர் பிச்சை போட்ட தாயோ, நடந்தால் நடையழகு என்ன செய்யோ?
நடந்தால் நடையழகு என்ன செய்யும், நடந்தால் நடையழகு என்ன செய்யும். சாயின் அடி சரணம் அடி என்று வந்த வேளை, சாயின் அடி சரணம் அடி என்று வந்த வேளை, அன்பு தன்னை பொழிந்தாரே பாபா, பேரன்பு தன்னை பொழிந்தாரே பாபா. தேவனடி தாங்கும் முடி ஜோதி ஏற்றும் வேளை, தெய்வம் என ஓடி வரும் நாதா, தெய்வம் என ஓடி வரும் நாதா. ராமன் என்ன ரஹீம் என்ன நானக் என்ன இயேசு என்ன பரமாத்மா பிரதிநிதி என்றாயோ, மதம் என்று குலம் என்று வேறுபாடு எதற்கென்று மானிடர்க்கு உணர்த்த வந்தாயோ. ராமன் என்ன ரஹீம் என்ன நானக் என்ன இயேசு என்ன பரமாத்மா பிரதிநிதி என்றாயோ, மதம் என்று குலம் என்று வேறுபாடு எதற்கென்று மானிடர்க்கு உணர்த்த வந்தாயோ. கொடிய விஷம் விழுங்கி பாரில் அது பொழிந்த தாயோ, இருட்டில் ஒளி விளக்கு போல் நின்றாயோ. இருட்டில் ஒளி விளக்கு போல் நின்றாயோ.
எங்கெங்கும் நீதானே, எங்கெங்கும் நீதானே. இறைவா எங்கெங்கும் நீதானே, எங்கெங்கும் நீதானே. நீரு என் மதமென்றாயோ பரந்தாமனே என் குலமென்றாயோ.
செய்கிற பிரம்மாவும் நீ, அனைத்துலகும் தேவா கொலுவிருந்தாயோ, எங்கெங்கும் நீதானே ஓ சாயி, எங்கெங்கும் நீதானே என்றும் இறைவா என் சுவாமி, எங்கெங்கும் நீதானே, எங்கெங்கும் நீதானே சாயி. நீரு கொண்டு நீரு கொண்டு பாவத்தை கங்கையாய் பார்வையே நீதானே. இறைவா என் சுவாமி, எங்கெங்கும் நீதானே வந்தாய் மானிடமூர்த்தியாய், ராக நின்றாய் ஆண்டிலை ஜோதியாய், புவி மீது வந்தாய் மானிடமூர்த்தியாய், புவியாக நின்றாய் ஆண்டிலை ஜோதியாய், மாருதி நீயே கணபதி நீயே, மாருதி நீயே கணபதி
ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா. ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா. புவி காப்பாயே மால் திருவடியே, புவி காப்பாயே மால் திருவடியே, மரணம் உனக்குண்டா. ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா. ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா.
உனை காணாத கண்களும் எதற்கு, நீ இல்லாத உயிர் உடல் எதற்கு? உனை காணாத கண்களும் எதற்கு, நீ இல்லாத உயிர் உடல் எதற்கு? மரணம் இது இல்லை யோக நித்திரையே, மரணம் இது இல்லை யோக நித்திரையே. மலர்நாதாவும் மௌனம் எதற்கு, பதில் தர நீவா குருதேவா. ஓ தாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா. ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா. பக்தர்கள் வேதனை அது புரியாதா? அழுகுரல் உந்தன் மனமறியாதா? பாபா பக்தர்கள் வேதனை அது புரியாதா? அழுகுரல் உந்தன் மனமறியாதா? உயிர்தான் உருகவே துடிக்கிறோம் ஐயா, உயிர்தான் உருகவே துடிக்கிறோம் ஐயா. ஏன் இன்னும் பதில் இல்லை, இது முறைதானா? அருளும் சுவாமி நீதானா? ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா. ஓ சாய் கண் பாரு தேவா, பாபா ஓ பாபா நிலை மாறி நீ வா.
புவி காப்பாயே மால் திருவடியே, புவி காப்பாயே மால் திருவடியே, மரணம் உனக்குண்டா. ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா. ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா. புவி காப்பாயே மால் திருவடியே, புவி காப்பாயே மால் திருவடியே, மரணம் உனக்குண்டா. ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா. ஓ சாய் கண் பாரு தேவா, ஓ பாபா நிலை மாறி நீ வா.